திரைப்படங்களில் நகைச்சுவை வேடங்களில் நடித்து பிரபலமானவர் தாடி பாலாஜி. தனியார் தொலைக்காட்சியில் தொகுப்பாளராகவும் இருந்து வந்தார். இவர் தற்பொழுது தனது மகளுக்கு சிலரால் ஆபத்து ஏற்பட்டுள்ளதாக கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. யார் அவர்கள், விரிவாக பார்க்கலாம்.
பல்வேறு தமிழ் திரைப்படங்களில் நகைச்சுவை வேடங்களில் நடித்தவர் தாடி பாலாஜி. சில வருடங்களுக்கு முன்பு நித்யாவை காதல் திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு போஷிகா என்ற மகள் இருக்கிறார். சந்தோஷமாக சென்று கொண்டிருந்த இவர்களுடைய திருமண வாழ்க்கையில்தான் திடீரென புயல் வீச ஆரம்பித்தது. கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்ட நிலையில் நித்யா தன்னுடைய மகளுடன் தனியே வசித்து வருகிறார். இந்நிலையில் தாடி பாலாஜியும் நித்யாவும் தனியார் தொலைக்காட்சியில் இடம்பெற்ற பிரபல நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அப்போது இருவருக்கும் இடையே சமாதானம் ஏற்பட்டதாக கூறப்பட்டது. அதன் பிறகு இருவரும் ஒன்றாக சேர்ந்து வாழ முடிவெடுத்தனர். இதற்கிடையேதான் மாதவரம் காவல் நிலையத்தில் தாடி பாலாஜி பற்றி நித்யா ஒரு புகார் கொடுத்தார். அதில் தன்னையும் தன்னுடைய மகளையும் தாடி பாலாஜி மது அருந்துவிட்டு வந்து மிரட்டுவதாகவும் தகாத வார்த்தைகளால் திட்டுவதாகவும் கூறியிருந்தார். அந்த வீடியோ காட்சிகளும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில்தான் செய்தியாளர்களை சந்தித்த நடிகர் தாடி பாலாஜி காவல்துறை உதவி ஆய்வாளர் மனோஜ் மற்றும் உடற்பயிற்சி பயிற்றுனர் பயஸ் ஆகியோரின் கட்டுப்பாட்டில் நித்யா இருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். இவர்களால் தன்னுடைய மகள் போஷிகாவிற்கு ஆபத்து உள்ளதாகவும் அதிர்ச்சிகரமான குற்றச்சாட்டுகளை சுமத்தியுள்ளார்.
ஓசிகாவுக்கு இவர் மனோ எஸ்ஐ மனோஜாலையும் நித்யாவாலையும் கண்டிப்பாக ஆபத்து ஒரு நாள் இருக்குது சார். ஆனால் எங்கே வேணா அடிச்சு சொல்லுவேன், இவங்க குழந்தைய ஃபுல்லாகவே வந்துட்டு ஒரு லாக் பண்ணுறதோ ஒரு இதாக பேசுகிறதோ அந்த மாதிரிலாம் பண்ண பண்ணுறாங்க. அந்த குழந்தைக்கு சொல்லித்தராங்க, இப்படிலாம் பேசு உங்கள் அப்பா கிட்ட அப்படின்னு சொல்லித்தராங்க. குழந்தைக்கு என்ன சார் தெரியும்? தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தை என்ன தெரியும்? அவன் வந்து அவங்க சொல்லிக் கொடுக்குறத பேசுகிறா போல. ஏன்னா அவங்க அவங்க அரவணைப்பில் இருக்கிறதுனால அவங்க சொல்கிறதெல்லாம் செய்யணும், இல்லைன்னா அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமோ அப்படின்னு அந்த குழந்தை பயந்து இவ்வளோ தூரம் பண்ணுது.
தனது குழந்தைக்கு என்ன தேவையோ அதனை ஒரு தந்தையாக இருந்து செய்ய தயார் என்றும் உருக்கமாக கூறியுள்ளார் தாடி பாலாஜி.
ஓசிகாவுக்கு என்ன தேவையோ அஸ் எ ஃபாதர் நான் பண்ணுறேன், எல்லாமே நான் பண்ண ரெடி. ஆனால் இவங்க தேவையில்லாத விஷயத்த நிறைய பண்ணுறாங்க. இது நிறைய பொய்கள், பித்தலாட்ட வேலை நிறைய பண்ணுறாங்க. இவங்களை ஃபுல்லாக இயக்கிறதே எஸ்ஐ மனோஜ்குமார் அப்படின்றவர் தான்.
நாம் தாடி பாலாஜியின் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக கருத்தை அறிய நித்யாவை தொடர்பு கொள்ள முயன்றோம். ஆனால் அவருடைய செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. நகைச்சுவை நடிகர் பாலாஜிக்கும் அவருடைய மனைவி நித்யாவிற்கும் இடையே கருத்து வேறுபாடு காரணமாக ஏற்பட்டுள்ள பிரச்சனைகளும் தனது மகளின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளது என தாடி பாலாஜி குற்றம் சாட்டியுள்ளதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Ansar Ali, news seven Tamil, Chennai.